ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது வாத்தியார் அவதார தினம், வாத்தியார் ஜெயந்தி அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். இது வைகாசி ரோகிணி, அதுதான் சுவாமியோட திருநக்ஷத்திரம். ஆனால் பொதுவாக வாத்தியார் வந்து எல்லாருமே அவங்கவுங்க பிறந்த நாளை வந்து அந்த திருநக்ஷத்திரத்தில் தான் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆங்கில தேதியை காட்டிலும் திருநக்ஷத்திரத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் வந்து அப்போது நம்ம பண்ணக்கூடிய நல்ல காரியங்கள், செயல்கள் அத்தனையுமே வந்து அந்த நட்சத்திர மண்டலத்தில் வந்து பதியும் அப்படின்னு வருவாத்தியார். ஸோ அதன்படி சுவாமி சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள், ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அவதாரம் பண்ண தினம்தான் வைகாசி ரோகிணி. சரி, இவர் யார் என்ன அப்படின்றது நம்ம அகஸ்திய விஜய விஜய அடியார்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். புதுசாக இருக்கிறவங்களுக்கு என்னென்னா அவங்க எப்படி இதை தெரிஞ்சு இவரை தெரிஞ்சுக்கலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அவரோட அவருக்கு ஒரு குரு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் தான் இடியாப்ப சித்தர் அப்படின்ற ஒரு அற்புதமான சித்தர். கோவனாண்டியாகவே சமீப காலமாக ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு உத்தமமான சித்தர். பூமியிலேயே இப்பயும் வந்து போகக்கூடியவங்க தான் அவங்களாம். அவங்க கிட்ட தான் நம்ம வாத்தியார் வந்து குருகுலம் பயின்று வரும் சமயத்தில் அப்போது வந்து திரு அண்ணாமலையை தான் அவங்களுக்கு தவம் பண்ணுற இடமே. தவம் மீன்ஸ் அந்த அண்ணாமலையை சுற்றி வர்றதே தவம்னு வாத்தியார். எத்தனை வாட்டி சுற்றி வரமோ அவ்வளோ தவம் பண்ணிட்டோம் அப்படின்ற கணக்கு மேலே எழுதிக்குவாங்கப்பா அப்படின்னுவார். அப்போது ஒரு வாட்டி வந்து பெரிய வாத்தியார்ன்ட்டு சொல்லக்கூடிய அந்த இடியாப்ப சித்தர் அவர் வந்து நம்ம வாத்தியார்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயமானது என்னென்னா, அண்ணாமலை கிரிவலம் வரச்சே இந்த மாதிரி உன்னை கடுமையாக இந்த மாதிரி கோயில் குளங்களெல்லாம் சுற்ற வைக்கிறது, நிறைய உழவார பணி பண்ண வைக்கிறது, அப்புறம் நிறைய விஷயங்கள் ஆன்மீக பொக்கிஷங்கள் ஆன்மீக ரகசியங்கள் எல்லாம் எதுக்கு சொல்லித்தரேன்னா, எதிர்காலத்தில் தெய்வத்தை நம்பி வரக்கூடிய யாருமே வந்து கெட்டு போகக்கூடாதுரா அப்படின்ட்டு ஒரு திருவார்த்தை, இடியாப்ப சித்தரோட திருவார்த்தை இது. இது வந்து அவர் யாருக்கு உபதேசம் பண்ணுறாரு? ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகளுக்கு உபதேசம் பண்ணுறாரு. அதாவது கிட்டத்தட்ட அப்போ ஒரு சின்ன பையனாக தான் ஒரு அந்த பெரியவாத்தியாரோடையே இருந்திருக்கிறாரு. அப்போது அவரோட விஷயமே என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு வாத்தியாரோட ஒரு முழுமையான நோக்கன்ட்டு கூட எடுத்துக்கலாம். என்ன விஷயம், அவர் வந்து இந்த மாதிரி நிறைய புக்கு பார்த்துட்டிங்கன்னா எக்கச்சக்கம் நிறைய எழுதி வச்சுருக்காரு சுவாமி வாத்தியார். ஸோ என்ன நோக்கம், என்னத்துக்கு வாத்தியார் இந்த வேலை இதெல்லாம் பண்ணின்னு அவர் ஒரு பாட்டுன்னு கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி பிள்ளையோட அவர் பாட்டு நிம்மதியாக இருந்துட்டு போகக்கூடாதா? இதெல்லாம் எதுக்குன்னா அவங்க குருவோட அந்த உத்தரவு, உபதேசன்றதை விட ஒரு உத்தரவு, தெய்வத்தை நம்புகிறவங்க யாரும் கெட்டு போகக்கூடாதுடா அப்படின்றது. அப்போ தெய்வத்தை நம்புறவங்க கெட்டு போகக்கூடாதுன்னா இப்போ இவர் அதுக்கான அவர்கிட்ட கற்றுண்ட அவ்வளவு விஷயங்கள், விசேஷங்கள், சூட்சுமங்கள், ரகசியங்கள், பூஜைகள் முறைகள், தாந்திரிக பூஜைகள் எவ்வளவோ எவ்வளவோ இருக்குது. அது எல்லாத்தையும் படிப்படி படிப்படியாக பல ஆயிரம் அடியார்களுக்கு இவர் தான் எனக்கு ரொம்ப பிரதானம், அவர் தான் பிரதானன்றதே கிடையாது வாத்தியார்கிட்ட. எல்லாருக்குமே சரிசமமாக ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நம்பிக்கை தான் அங்கே. அங்கே வேண்டியது என்னென்னா அவர்கிட்ட அந்த தெய்வத்தின் மீதும் ஒரு குருன்ட்டு ஒருத்தரை ஏற்றுண்டா அவர் மேலேயும் இருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவங்க அவங்களுக்கு டீச்சிங்கே காண்டி இவர் கொஞ்சம் வசதி, இவர் ஒன்றையும் வேலைக்கு ஆக மாட்டார் அப்படின்ட்டுலாம் அங்கே பேதமே கிடையாது அவர்கிட்ட, வாத்தியார்கிட்ட. அந்த மாதிரி பல ஆயிரம் அடியார்களுக்கு பல விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டார். எதுக்கு? அவங்க மட்டும் நல்லா இருக்கணுன்ட்டு இல்லை, அவங்க கற்று அந்த பெற்ற இன்பத்தை பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காவது அட்லீஸ்ட் சொல்லி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். குறிப்பாக வந்து தெய்வத்தை நிறைய பேர் நம்பி அது என்னன்னா, நான் எவ்வளோ நாள் கோயிலுக்கு போனாங்க, எனக்கு ஒன்றுமே நடக்கலைங்க, இந்த கடவுளை நம்பி எனக்கு என்ன ஆச்சு அப்படின்ட்டுலாம் யாருமே வந்து மனம் வெந்து நொந்து சொல்லிடக்கூடாதுன்றதுக்காகியே அந்த குறிப்பறி இந்த காலம் அங்கே தான் வாத்தியார் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணக்கூடிய விஷயமே காலம். இந்த நாள், இந்த நேரம், இந்த மாதிரி சமயத்தில் இப்படி நீ பண்ணு, இந்த பூஜையை பண்ணு அப்படின்ட்டு இதெல்லாம் ஜோதிடர்கள் சொன்னால் கூட, ஆனால் இந்த மாதிரி சித்தர் வாத்தியார்ன்றவர் ஒரு உத்தம சித்தர். அந்த சித்தர் வந்து சொ ஒரு கணிச்சு சொல்கிறாருன்னா அந்த டைமிங்கில் பண்ணுற எல்லாமே ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் தான். ஆல்மோஸ்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் தான். Because வந்து வாத்தியாரோட இந்த விஷயத்தில் அடியேன்னு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கிட்டத்தட்ட ட்ராவல் பண்ணிட்டு வரோன்னா அது நிறைய அனுபவிச்சதுனால தான் வந்து பிறருக்கு எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு சந்தோஷம், ஆனந்தம். அடியன் மட்டும் அனுபவிச்சுட்டு மற்றவனுக்கு நடக்கலைன்றது கூட இல்லை. நம்ம குறிப்பாக ஒரு நமக்கு நம்மளை சுற்றி ஒரு சிறு கூட்டம் இருக்குது வச்சிங்களா, அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க மோஸ்ட்லி எல்லாருக்கும் இதெல்லாம் சொல்லி நிறைய பேருக்கு நடந்து சிறப்பாகவும் இருக்கிறாங்க வாத்தியாரோட அருளால். ஸோ அதனால தான் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் எல்லாருக்கும் சொல்கிறது. அதே மாதிரி நம்ம அடியார்களோட நோக்கமும் மோஸ்ட்லி அதுதான். அவங்க சும்மா நீங்கள் கோயிலில் இந்த அகஸ்திய விஜய் அடியாரை பார்த்தீங்கனாலே அவங்க கற்றுக்கின விஷயம், அவங்களுக்கு வாத்தியார் மூலியமாக தெரிஞ்சின்ற விஷயத்த யாருக்காவது ஒருத்தர் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஒரு பக்தியாக விளக்கு போடுறாங்க, ஒரு ப பக்தியாக சுற்றி வராங்க, அவங்கள பார்த்தாலே சொல்லிடுவாங்க, இந்த மாதிரிங்க நீங்கள் இந்த மாதிரி இந்த நாளில் இதை பண்ணுங்க, அந்த பண்ணுங்க, இந்த மாதிரி வாத்தியார் வந்து இந்த மாதிரி சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு அப்படின்ட்டு. ஸோ இந்த அகஸ்திய விஜயம் அண்டு வாத்தியாரோட குருகுலம் இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அப்படியே கற்றுண்டு அவங்கவுங்க சாப்பிட்டு சந்தோஷமாக இல்லாமல் மற்றவங்களுக்கும் ஈதல் இசைப்பட வாழ்தல் அந் அந்த மாதிரி ஒரு கொள்கையோடு இருக்கக்கூடிய ஒரு உத்தம அடியார் கூட்டத்தை வளர்த்து வச்ச ஒரு உத்தமமான மகா குரு தான் இந்த சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள். அதாவது ஒரு குருன்ட்டு ஒருத்தர் எப்படி உயர்றாருன்னா, அவங்களோட சிஷ்யர்கள் என்ன செய்கிறாங்க அதை கொண்டு தான் அந்த குருவோட ஒரு உத்தம நிலையை வந்து பொதுவாகவே மற்றவங்கெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. அவர்கிட்ட இருந்துட்டு ஏதேனும் ஒரு அனர்த்தம் பண்ணிட்டு எவனையாவது ஏமாத்திண்டு அப்படிலாம் இருந்தாச்சுன்னா அவன் போச்சு. ஆனால் இங்கே பாருங்க, அடியேன்னு அறிந்த வரைக்கும் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து இந்த நல்ல அகஸ்திய விஜயத்தில் ஓரளவுக்கு ஊறி நல்லா ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாருமே அழகாக வந்து நித்தியம் படி சில பூஜைகள் பண்ணுறாங்க. நித்தியப்படி ஏதேனும் ஒரு தான தர்மங்கள், ஏதேனும் ஒரு கோயிலுக்கு தேவை, ஏதேனும் ஒரு ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தேவை, அவங்களே சிரமம் தான் பட்டுட்டு இருப்பாங்க கொஞ்சம். அந்த சிரமத்தினூட இருந்தாலும் மற்றவங்களுக்கு தேவை அறிந்து குறிப்பறிந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வள்ளல்கள், கிட்டத்தட்ட பலாயிரம் வள்ளல்களை வளர்த்து விட்ட ஒருத்தர் தான் வாத்தியார். ஸோ அதனால் வாத்தியார்ன்ற ஒரு இவ் இவரே இவ்வளோ வேலையை பண்ணியிருக்கிறதுனால தான் இப்பேற்பட்டவருக்கு ஒரு அவர் அவதாரம் பண்ண அந்த தினத்தில் அவரை நினச்சிண்டு அவர் திரும்ப திரும்ப நிறைய வாட்டி ஒரு விஷயத்த சொல்லுவார். என்னை பார்க்கணும், என்னோட நான் உபதேசம் பண்ண அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுப்பா. நாங்கள் சொல்லி வச்சதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் பக்கத்தில் அங்கே நாங்கள் சூட்சுமமாக வந்து நிற்போம். எங்கள் ஸ்தூல தேகம்தான் உங்களுக்கு தெரியாதே காண்டி நீங்கள் நம்பிக்கையோட இந்த மாதிரி வாத்தியார் இந்த நாளில் இந்த தர்ப்பணம் பண்ண சொன்னார், இந்த நாளில் வந்து இந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ண சொன்னார், இந்த கோயில்களில் வந்து தீபம் போட சொன்னார், எண்ணெயை கொடுக்க சொன்னார், இப்படி ஏதேனும் ஒன்று அவர் சொன்ன விஷயத்தை நாம் செஞ்சிட்டோம். ஏன்னா அவர் சொன்னார் நான் செஞ்சேன், அந்த ஒரு நம்பிக்கையில் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க பின்னாடி வந்து நான் நிற்பேன் அப்படின்றது வந்து அவரோட சத்திய வாக்கு அது. ஸோ அதனால தான் வந்து நிறைய இப்போ புதுசாக இருக்கிற அடியார்கள்லாம் நிறைய பேருக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். ஏன்னா நாங்கள்லாம் பார்க்கலையே, சமீபமாக ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு உத்தமரை நாம் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு யோசிக்கலாம். அவர் சொல்லக்கூடிய விஷயமே இதுதான். பார்த்தவங்களை காட்டிலும் பார்க்காதவங்க தான்ப்பா என்னை ரொம்ப ரொம்ப. ஏன்னா இப்போ அடியன்லாம் நான் வாத்தியாரோட உட்காஞ்சிரும் கொஞ்சம் நல்லா பேசி ப ஒரு இது பண்ண பரீட்சை உண்டு. பட் இருந்தாலும் அவரே என்ன சொல்கிறாருன்னா, இந்த பார்க்காதவங்களுக்கு அதீதமான நம்பிக்கை உண்டு அப்படின்றார். அதனால் பார்த்தவங்கெல்லாம் இதுன்ட்டு கிடையாது. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த நிறைய பேருக்கு ஒரு ஏக்கம் எப்பொழுதுமே இருக்கும், நாங்கள்லாம் பார்க்கலையே அப்படின்ட்டு. அவங்கள வாத்தியார் பார்த்துட்டே இருக்கார். ஸோ அதனால் இங்கே என்ன ஒரு விஷயம்னா, இந்த மாதிரி ஒரு உத்தம சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் இவங்க சொன்னதை நாம் செஞ்சாலே போதுங்க. ஏன் இவங்க சொல்லணும் நாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அநேக விதம் இந்த சம்சார சாகரன்றது மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான் அது. யாராக பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த சம்சார சாகரம் ஒரு போராட்டம் தான். ஏதேனும் ஒரு இன்ப துன்பங்களில் அப்பப்போ மாட்டின்ட்டு அவஸ்தைப்பட்டுட்டே தான் இருக்கிறோம். அந்த சமயத்துலலாம் ஒரு உத்தமமான ஒரு குரு, ஒரு வழிகாட்டிக்காண்டி நமக்கு கிடச்சிட்டாரு வச்சிங்களேன், எப்பேற்பட்ட பிரச்சனை ஈஸியாக கடந்து போயிடலாங்க. அதனால தாங்க நம்மளை கடை தேற்ற ஒருவர் வேணுன்ட்டு தான் நம்ம ஆண்டவங்கிட்ட போய் முதல்ல பிரார்த்தனை பண்ண வேணும். அதனால தான் தாயுமான சுவாமிகள் கூட தீர்த்தம் மூர்த்தம் தலம் முறையாய் வரும் வளம் முறையாய் வலம் வரும் யாவருக்கும் சத்குரு வாய்க்கும் வராம. அதாவது கோயிலுக்கு போகிறதோட அடிப்படையே ஒரு உத்தம சத்குரு ஒருத்தர் கிடைப்பாராம். நம்மெல்லாம் என்ன நினச்சின்னு இருக்கோம், போய் ஆண்டவனை அடையணுன்ட்டு ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போயின்னு இருக்கோம்ல. அப்படி கிடையாது. அப்படி ஸ்ட்ரைட்டாக ஆண்டவனை நம்ம போய் அடைஞ்சிடவே முடியாது. ஒரு முதல்ல அந்த சுவாமியே சிவபெருமானே ஒரு உத்தமமான சர் சத்குரு வடிவில் வந்து நம்மளை ஆட்கொள்வார். அந்த அதுக்கப்புறம் தான் நம்ம இறைவனை வந்து உணர முடியும், அடைய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த தாயுமான சுவாமிகளும் சொல்கிறார். அதனால் வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து ஒரு குரு நிச்சயமாக தேவைங்க. குரு இல்லா வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை தான். அதை அடியேன்னு சொல்ல திருமூலர் சொல்லியிருக்கார். ஸோ அதனால் ஒவ்வொருவருக்கும் நமக்கு நம்மளை வழிகாட்டி நம்மளை கடை தேத்த ஒருத்தர் வேணும், அவங்கள பிடிச்சிக்கணும். அதில் நமக்கு கிடைச்ச ஒரு உத்தமமான ஒரு மகா அவதாரம், மகா சித்புருஷர் தான் இந்த ஸ்ரீலஸ்ரீ வேங்கட்ராம சுவாமிகள். அவர் வழியில் நம்மளாம் நடந்துட்டு இருக்கோம். இனிய தொடர்ந்து பயணம் பண்ணுவோம் குருவர்களால். ஓம்.